ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன சிறுகதைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காதல் சொல்ல வந்தேன். வாங்க சிறுகதைக்குள்ளே போகலாம். இது KS மீடியாவின் கதை நேரம். இன்றைய சிறுகதை காதல் சொல்ல போகிறேன். அருண் கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்து கொண்டிருக்கும் ஒரு மாணவன். எப்போதுமே அவன் தனிமையிலேயே இருப்பான். அவனுக்கு நண்பர்கள் இருந்தாலும் பெரிதாக யாரோடும் அலட்டிக்கொள்ள மாட்டான். மனதில் எப்போதும் யாருக்கும் தெரியாத ஓர் வெறுமை இருந்து கொண்டே இருக்கும். காதல் பற்றி அவனிடம் கேட்டா அது என் வாழ்க்கைக்கு தேவையில்லை என்ற மாதிரி தான் சொல்வான். அப்படித்தான் அவனோட எண்ணமும் கூட. ஒரு நாள் பஸ்ஸுக்காக காத்திருந்தான் பஸ் ஸ்டாப்பில். அப்போதான் அந்த சம்பவமே நடந்தது. அவன் வாழ்க்கையை மாற்றியமைக்க போகும் அந்த சம்பவம் என்று அருணுக்கு அன்று தெரியாது. அருண் பஸ்ஸுக்காக நடந்து வந்துட்டு இருக்கும்போது திடீரென மழை தூரத் தொடங்கியது. பஸ் ஸ்டாப்பை நோக்கி ஓடினான். ஓடும்போது திடீரென அவன் மேல் யாரோ மோதியது போல் தோன்றியது. கையில் இருந்த நோட்புக் தவறி விழுந்தது. பதறிக்கொண்டு கீழே விழுந்த நோட்புக்கை கையில் எடுத்து முன்னால் நிற்கும் நபரிடம் இது உங்களோடதா என கேட்டபடி நிமிர்ந்து பார்த்தான். அங்கே சொறி என கூறியபடி சிரித்தபடியே ஒரு பஞ்சு வண்ண கிளி போல ஆமாம் சார் என நன்றி கூறி கொண்டு நின்றாள் சிரித்து கொண்டே மீரா. அருணும் நீங்க கல்லூரிக்கு புதுசா, உங்களை இதுவரை பார்த்ததில்லையே என கேட்க மீராவும் புன்னகைத்தபடி ஆ, நான் இந்த கல்லூரிக்கு புதிதாக வந்திருக்கேன் என கூறினாள். அவள் சிரிப்பில் மெய்மறந்திருந்த அருணுக்கு அவன் உள்ளத்தில் எங்கோ மறைந்திருந்த வண்ணத்து பூச்சிகள் பறக்கத் தொடங்கின. மீரா இயல்பிலேயே உற்சாகமானவள். கல்லூரியின் எல்லோரிடமும் சிரித்து பேசுவாள். ஆனால் அருணிடம் மட்டும் ஒரு விதமான சாந்தம், நெருக்கம் இருந்தது. பஸ் ஸ்டாப்பில் தொடங்கிய இவர்களின் நட்பு கல்லூரி முழுவதும் தொடர்ந்தது. வகுப்புக்குள் குழு பணிகளில் அவர்கள் இருவரும் சேர்ந்து வேலை செய்யும் வாய்ப்புகள் அமைந்தன. இவ்வாறாக லைப்ரரி, கேன்டீன், நடைபாதை என எல்லா இடமும் சேர்ந்து திரிவதை வழக்கமாக்கி கொண்டார்கள். உனக்கு ஜோக் பண்ணவே தெரியல என மீரா கிண்டல் செய்வதும் அதற்கு அருண் சிரித்துக்கொண்டே என்னோட முகமே சீரியஸாக தான் இருக்கும், ஆனால் என்னோட மனசு ரொம்ப காமெடியாக இருக்கும் என பதிலளிப்பான். இவ்வாறு அரட்டை அடிப்பது, ஒருவரையொருவர் கிண்டல் செய்வதுமாக இவர்களின் நட்பு வளர்ந்து கொண்டே சென்றது. ஒரு மாலை நேரம் வகுப்புகள் முடிந்து வெளியே வந்தார்கள். வானம் கருங்கல் போல சுருண்டு எங்கோ இருந்து பேரிரைச்சலுடன் மழை பெய்தது. மீரா குடையை எடுத்துக்கொண்டு வா சேர்ந்து போகலாம் என்று கூறினாள். அந்த குடையின் கீழ் இரண்டு இதயங்கள் அருகருகே நின்ற தருணத்தில் மீராவின் நெருக்கத்தில் அருணின் மனம் சற்றே குழம்பித்தான் போனது. அவனது உள்ளத்தில் இருந்த ஒரு குரல் இதுதான் காதலா, நானும் அவளை காதலிக்கிறேன் என்று அவனிடம் கேட்டது. அன்று அருணின் கண்கள், மீராவின் குரல், சிரிப்பு எல்லாமே புதிதாகவும் அதிசயமாகவும் தெரிந்தது. அடுத்து வந்த நாட்களில் அருணின் நடவடிக்கை முற்றாகவே மாறியது. மீரா புன்னகித்தால் அவன் இதயமே துள்ளியது. அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் மனசுக்குள் பொறித்து வைத்துக் கொண்டான். சின்ன சின்ன செல்ல சண்டைகளும் நடந்தது. அருண், நீ எப்பவுமே லேட்டாக தான் கொப்பி பண்ணுற. பதிலுக்கு அருணும் நீ என் ரொம்ப புக் மாதிரி பேசாத என்று கிண்டல் செய்வதும் அதற்கு அவள் முகம் சுருங்கி போக உடனே அவன் சமாதானம் செய்யும் விதமாக சரி சரி சின்ன ஜோக் தான் கோவிச்சுக்காத என தேற்றுவதும் அதன்பின் அவள் சிரிப்பில் அவன் உலகமே ஒளிர்ந்தது. இவ்வாறு தொடர்ந்தது அவர்களின் நட்பு. எனினும் அருணின் மனதில் இது நட்பல்ல, நான் அவளை காதலிக்கிறேன் என அவன் நண்பர்களிடம் புலம்பி தள்ளிக்கொண்டே இருந்தான். அதற்கு அவன் நண்பர்களில் சிவாவோ, ஏன் இதை நீ சொல்லாம இருக்க, இப்பவே நீ போய் சொல்லு, இல்லைன்னா வேறு யாரும் சொல்ல போறான் என வார்த்தைகளால் தூண்டினான். அருணும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு இன்னைக்கு எப்படியும் சொல்லியே ஆகணும் என முடிவெடுத்தவனாக மாலை அவள் பஸ் ஸ்டாப்புக்கு வரும் நேரம் கையில் ரோஜா பூவுடன் காத்திருந்தான் அருண். மீரா பதற்றத்தோடு ஒரு சீரியஸான பார்வையுடனும் அருணை தேடி பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாள் அவசரமாக. அருண், எனக்கு உங்ககிட்ட ஒன்று சொல்ல வேண்டி இருக்கு, இவ்வளவு நாளா நான் சொல்லல, இன்னைக்கு தான் எனக்கு சொல்றதுக்கு நேரம் கிடைச்சிருக்கு என்று தொடங்கினாள். அருணும் மீராவும் தன்னை காதலிக்கிறாள் என நினைத்து காதலைத்தான் சொல்ல போகிறாள் என நினைத்து கொண்டு சொல்லு மீரா என கூறினான். மீரா தொடர்ந்தாள். அருண், சில நாட்களாக நான் உங்ககிட்ட ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறேன், நீ என்ன காதலிக்கிறான்னு நினைக்கிறேன் என கூறிக்கொண்டே மீரா அருணை குறுக்கே பதிலை எதிர்பாராமல், ஆனால் ஏற்கனவே எனக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சது, எங்க வீட்டை பார்த்த மாப்பிள்ளை கூட என முடித்தாள். அருணின் கைகள் நடுங்கின. உலகமே இருண்டது போல தோன்றியது அவனுக்கு. அருணும் எதையும் வழிகாட்டிக் கொள்ளாமல் ரோஜா சண்டை மறைத்து கொண்டே சிரித்து கொண்டு, இல்ல மீரா, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், இது லவ்வா என்று கேட்டா எனக்கு சொல்ல தெரியல, பட் நான் உன் லைஃப்ல ஒரு நல்ல நண்பனா நல்ல நினைவா இருப்பேன் என கூறி வார்த்தைகளை கேட்டு மீரா அவனின் காதலை முழுமையாக உணர்ந்தவளாக உருகி போனாள். அருண் கனத்த இதயத்துடன் அந்த இடத்தை விட்டு சென்றான். மாதங்கள் பல கழிந்தன. அருண் பட்டமளிப்பு நாளும் வந்தது. மேடையில் அருண் மைக்கை பிடித்து கொண்டு பேச ஆரம்பித்தான். ஒவ்வொரு காதலும் வெற்றியடைய வேண்டியதில்லை, ஆனாலும் அது நமக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு பாடத்தை கற்றுத் தருகிறது, அதுவே உண்மையான வெற்றியும் கூட என கூறி முடித்தான். முழு அரங்கமுமே நிசப்தமாக இருந்தது. மீராவின் கண்களில் மட்டும் கண்ணீர் வழிந்தது. அது துக்கத்தால் அல்ல, மரியாதையாகவும் பாசத்தாலும். அருண் மேடையில் இருந்து இறங்கினான். அவனின் உள்ளம் அமைதியாய் இருந்தது. அவனின் காதல் வெற்றியடையவில்லை, ஆனால் அது ஒருபோதும் மறையாத நினைவாக அவனின் வாழ்க்கையில் பதிந்து விட்டது. இன்னைக்கு இதுதான் சிறுகதை. என்னோட சிறுகதை வந்து பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஏதாவது என்னோட சிறுகதை நான் சொல்கிறதுல குறை இருந்தால் அதுக்கு உங்களோட கொமெண்ட்டை வந்து கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.